அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கஷ்டமா, துன்பமா, பிரச்சனையா, கவலையா, பயமா, வறுமையா, கடனா, எல்லாவற்றை விட்டும் முழுமையாக பாதுகாப்பு கிடைக்கும். பரக்கத்தும் அதிகமாக கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு படித்து கொடுத்த துவா. இந்த துவாவை காலையில் ஒரு தடவை, மாலையில் ஒரு தடவை ஓதினால் போதும், கஷ்டம் நீங்கும், கவலை நீங்கும், துன்பங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி, வறுமை நீங்கி, கடனெல்லாம் நீங்கி அதிகமான பரக்கத்து கிடைக்கும். அது என்ன துவா? யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ்னி ஷஅனி வலா தக்கின்னி தக்கில்னி அல்ல தக்கின்னி இலா நஃப்சி தரஃபத ஐன். மீண்டும் ஒரு முறை, யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ்னி ஷஅனி குல்லா வலா தக்கின்னி இலா நஃப்சி தரஃபத ஐன். காலையில் ஒரு தடவை, மாலையில் ஒரு தடவை ஓதினால் போதும், கடனெல்லாம் நீங்கி, வறுமையெல்லாம் நீங்கி, கஷ்டங்கள் துன்பங்கள் பிரச்சனை எல்லாம் நீங்கி சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு படித்து கொடுத்துவா. அவங்களோட மகளாகிய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு படித்து கொடுத்த துவா.